அனைவருக்கும் வணக்கம். Winxclass அகாடமிலேருந்து அடுத்து பிஜிடிஆர்பியோட எஜுகேஷன் psychology unit டூவோட வீடியோஸ் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒவ்வொரு வீடியோவுமே எப்படி பார்க்குறோம் அப்படின்னா முப்பது கொஸ்டின், அந்த கொஸ்டின்ஸோட ஆப்ஷன்ஸ் வித் எக்ஸ்பிளனேஷனோட ஒவ்வொரு ஆன்சர்ஸ்க்கும் ஒவ்வொரு ஆப்ஷனுக்குமே வேறு என்ன ஆன்சர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய வீடியோஸோடு சேர்த்து தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம எக்ஸாம் டேட் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு அக்டோபர் டுவெல் நமக்கு எக்ஸாம். ஸோ கண்டினியூஸாக டெய்லி இனி யூனிட் டென் வர எல்லா யூனிட்ஸுமே அப்டேட் ஆகும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே விஷயம், Winxclass அகாடமியோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான்லேயும் ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு எல்லா வீடியோவுமே அப்டேட்ஸடாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சமூகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஓகேவா? சமூகவியலின் தந்தை நிறைய அறிஞர்கள் பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த டாபிக் கல்வியலில் சோசியாலஜிஸ்ட், அதாவது சமூகவியலில் கல்வி முறைகள் பற்றிய தத்துவங்கள், இதுதான் இந்த unit 2. இந்த யூனிட் டூவில் நிறைய இந்திய அறிஞர்களும் பார்ப்போம், வெளிநாட்டு அறிஞர்களும் பார்ப்போம். எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, அதுக்காக சின்ன சின்ன கேப்பில் ஷார்ட்கட்ஸ் மாதிரி நிறைய வேர்ட்ஸ் சொல்கிறேன். ஸோ ஷார்ட்கட்காக மட்டும்தான் அது உபயோகிக்கப்படுது, யாரோட மனசையும் புண்படுத்தலை. ஸோ கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க. சமூகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பாருங்கள், Max Weber, com, Emil der Durkheim, follow. ஓகேவா? இது நாலுமே வெளிநாட்டு அறிஞர்களை தான். சமூகவியல் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகம்? சமூகம்னா சொசைட்டினாலே எல்லோரும் காமனாக ஏதாவது ஒரு விஷயம் யோசிப்போம். அப்போ ஆன்சர் பி. ஓகேவா? காம் அப்படிங்கிற வேர்டு அதில் தான் இருக்குது. இவரோட ஃபுல் ஃபார்ம், ஃபுல் பேர் என்ன அப்படின்னா அகஸ்டஸ் காம். அதிகபட்சமாக TRB யோட கொஸ்டின்ஸ் எல்லாத்துலேயும் என்ன இருக்குது அப்படின்னா காம் அப்படின்னு தான் இருக்குது. இதே வேர்டை இவங்க தமிழில் கொடுத்தா காமன் இருக்கும், இங்கிலீஷில் காம் அப்படின்னு எழுதியிருந்தாலுமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? சமூகவியலின் தந்தை அப்படின்னு சொல்லும்போது காம் அப்படின்னு சொல்லி எடுக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததான் இரண்டாவது கேள்வி பாருங்கள். நான் முதலே சொன்ன மாதிரி தான் இந்திய அறிஞர்களும் இருக்கலாம், வெளிநாட்டு அறிஞர்களும் இருக்கலாம். இரண்டாவது கேள்வியில் நை தாலிம் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். நை தாலிம் அப்படிங்கிற கொள்கையை முன்வைத்தவர் யார்? ஆக்சுவலாக இந்த நை தாலிம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு கல்வியியல் கொள்கை. இந்திய அறிஞர்கள் நிறைய பேர் சமூக சீர்திருத்தத்துக்காக முதல்ல அவங்க எடுத்த ஸ்டெப்பே கல்வி தான். ஸோ கல்வியை நம்ம அடிமட்டத்திலேருந்து சீர்படுத்தினா கண்டிப்பாக சமூகம் சீரடைஞ்சிரும் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கையாக இருந்தது. ஸோ அதில் ஒரு ஸ்டெப்பான விஷயங்கள் தான் என்ன அப்படின்னா இது நை தாலிம் அப்படிங்கிற கொள்கையை முன்வைத்தது யார் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் பாருங்கள், விவேகானந்தர், ரவீந்திரநாத் தாகூர், காந்திஜி, கிருஷ்ணமூர்த்தி. ஓகேவா? ஆன்சர் என்ன அப்படின்னா காந்திஜி. ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு கொஷின்ஸ். அடுத்ததாக பாருங்கள் மூணாவது கேள்வி, சமத்துவமான தரமான கல்வி அப்படிங்கிற எஸ்டிஜியோட குறிக்கோள் என்ன? ஆக்சுவலாக இந்த எஸ்டிஜி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஐநா சபை, ஐநா சபை கொண்டு வந்த ஒரு குறிக்கோள்கள் கொள்ளக்கூடியது தான் எஸ்டிஜி. நிச்சயமாக இதிலேருந்து ஒரு கேள்வி வரும். எஸ்டிஜியோட மொத்த குறிக்கோள்கள் பதினேழு இருக்கும். பதினேழு பதினேழு குறிக்கோள்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எஸ்டிஜியோட ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது எந்த இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக இதிலேருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் ரிலேட்டடாக வரும். எஸ்டிஜியை ஐநா சபை எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா நிறைய குறிக்கோள்கள் வச்சு ஒவ்வொரு நாடுமே இதை பின்பற்றி ஒரு ஒரு செட் ஆஃப் இலக்கு வச்சுருப்பாங்க. இப்போது இந்த கொஸ்டினில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சமத்துவமான தரமான கல்வி. அப்போது கல்வி எஸ்டிஜியோட குறிக்கோள் என்ன அப்படின்னா ஆன்சர் சி ஃபோர். ஓகேவா? நாலாவது விஷயம், நாலாவது குறிக்கோள் என்ன அப்படின்னா எஸ்டிஜியோட கல்வி அப்படிங்கிறது. இந்த குறிக்கோளை இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா ஐநா சபையில் ஒரு உறுப்பினராக இருக்கும். இந்தியா வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இல்லை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே எஸ்டிஜியோட இந்த குறிக்கோளான கல்வி நாலு அப்படிங்கிற குறிக்கோளை நிறைவு செய்யுங்க. அதாவது அனைவருக்குமான கல்வியை பூர்த்தி செய்தல் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் மாதிரி இருக்கும். இதை அனைத்து நாடுகளுமே பின்பற்றிட்டு தான் இருக்குது. மொத்தம் பதினேழு குறிக்கோள்கள் இருக்குது. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், நான்காவது கேள்வி, அமைதி கல்வியின் அடிப்படை நோக்கம் என்ன? ஓகேவா? இதில் அமைதி கல்வின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஈஸியாக ஆப்ஷன்ஸ் இதுலேருந்து ஒமிட் பண்ணுற மாதிரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், பள்ளிகளில் இராணுவ பயிற்சி. பள்ளிகளில் இராணுவ பயிற்சி இருந்தால் அமைதியாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. அடுத்ததான் மோதல் தீர்வு திறன், மோதலுக்கு திறன் மற்றும் வன்முறையற்ற தொடர்பு, மேபி இது இருக்கலாம். அடுத்ததான் வரலாற்று போர் ஆய்வுகள். அமைதி கல்வியில் இதுக்கு போர் ஆய்வுகளை பற்றி படிக்க போகிறோம், கண்டிப்பாக இது இருக்காது. அடுத்ததாக தேசியவாத கருத்தூட்டல். தேசியவாதம் ரிலேட்டடாக எந்த ஒரு கருத்துக்களுமே அமைதி கல்வியில் இடம்பெறாது. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா பி, மோதல் தீர்வு திறன் மற்றும் வன்முறையற்ற தொடர்பு. ஓகேவா? அடுத்தது கேள்வி ஐந்து, தற்கால சூழலில் மதிப்பீட்டு கல்வியை வலியுறுத்துவது எது? ஓகேவா? தற்கால சூழ்நிலை இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் மதிப்பீட்டு கல்வி அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய எஜுகேஷன் நமக்கு எதை சொல்லிக் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா PGTRB பொறுத்தவரை நம்ம ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட எஜுகேஷன் நம்மளோட கையில் தான் இருக்க போகுது. அப்போது மதிப்பீட்டு கல்வினா என்ன இப்போ உள்ள சூழ்நிலையில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு இதை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ பாருங்கள், மத கற்பித்தல் மட்டுமே, கண்டிப்பாக இது கிடையாது. பொருளாதார வெற்றி, ஆல்ரெடி நம்ம இந்தியா தன்னிறைவு நிறைய விஷயத்தில் அடைஞ்சிட்டோம். ஸோ பொருளாதார வெற்றியை ஒரு மதிப்பீட்டு கல்வியாக நம்ம எடுத்துக்கொண்டு வர முடியாது. கலாச்சார மேலாதிக்க கருத்து, நம்மளோட அரசியல் அமைப்புலையுமே பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே இப்போ வரை நிலைநாட்டப்பட்டு கொண்டு தான் இருக்குது. ஸோ அதை பற்றின கருத்துமே நம்மளோட மதிப்பீட்டு கல்வியில் வராது. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி, உலகளாவிய மனித மதிப்பு மற்றும் நெறிமுறை வளர்ச்சி. ஓகேவா? உலகளாவிய மனித மதிப்பு மற்றும் நெறிமுறை வளர்ச்சி. ஓகே, அடுத்த கொஸ்டின்ஸ் என்ன பாருங்கள். ஆறாவது கேள்வி, கிண்டல் கார்டர் கருத்து எதை அடித்தளமாக கொண்டது? கிண்டல் கார்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு அறிஞரோட பெயர் தான். ஏன்னா வெளிநாட்டு அறிஞர், இவங்களோட பெயர்லாம் இப்படி தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு அறிஞரோட நேமையுமே நம்ம மறந்துடக்கூடாது. எல்லாமே ஒரு சின்ன சின்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இதை ஷார்ட்கட்ஸ் மாதிரி வச்சு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆரம்ப எழுத்தறிவு கற்பித்தல், பள்ளிக்கான பயிற்சி முறை, கற்றலின் அடித்தளம், விளையாட்டு, ஆப்ஷன் டி கட்டாய பயிற்சி. ஸோ கிண்டல் கார்டரோட கருத்து என்ன இருந்திருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் சி கற்றலின் அடித்தளம் விளையாட்டு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம விளாண்டுட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டுனா கண்டிப்பாக எல்லாருமே நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ கற்றலோட அடித்தளம் விளையாட்டாக யாரோட கருத்தில் இருக்கும் அப்படின்னா கிண்டல்காரரோட கருத்தில் நமக்கு இருக்கும். அடுத்ததான் ஏழாவது கேள்வி பாருங்க. மரியா மாண்டிச்சேரியின் கல்வி முறையின் முதன்மை அம்சம் எது? ஓகேவா, மரியா மாண்டிச்சேரி. மாண்டிச்சேரி அப்படின்னா இப்போவுமே நிறைய ஸ்கூல்ஸில் மாண்டிச்சேரி ஸ்கூலில் என்னோட குழந்தை படிக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ மாண்டிச்சேரி ஸ்கூலோட கல்வி முறையில் எது முதன்மை அம்சமாக இருக்கும், எதனால் இதான் மரியா மாண்டிச்சேரி சொல்கிறோம் அப்படின்னா, மரியா மாண்டிச்சேரிங்கிறது மரியாங்கிற அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அவங்களோட முழு பேரே மரியா மாண்டிச்சேரி தான். அவங்க கற்றலோட அடிப்படை ஒரு குழந்தைகளுக்கு நிச்சயமாக சுதந்திரமாக அந்த கல்வி முறை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கொண்டு வந்தது தான். அதனால தான் அந்த கல்வி முறையை அப்படியே பேராகவே வச்சுட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஆசிரியர் வழி நடத்திய செயல்பாடு நிச்சயமே கிடையாது. ஏன்னா குழந்தைகளுக்கான சுதந்திரம் சொல்லியிருக்காங்க. தயாரிக்கப்பட்ட சூழல், தன்னியக்க கற்றல். ஓகே, ஆன்சர் என்ன டி? தன்னியக்க கற்றல் அப்படின்னா செல்ஃப் எஜுகேஷன். ஓகேவா, இப்போ பாருங்கள், இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸில் எத்தனை பேர் செல்ஃப் எஜுகேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மரியா மாண்டிச்சேரி, அதாவது மாண்டிச்சேரி ஸ்கூல்ஸில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட எஜுகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போவும் தன்னியக்க கற்றலில் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால தான் இந்த இந்த மாதிரியான லெசன்ஸ்லாம் நம்ம பிஜிடிஆர்பியில் நமக்காக வச்சுருக்காங்க. ஓகேவா, அடுத்ததான் எயித்து கொஸ்டின் பாருங்கள். டர்கைமின் உயிரியல் ஒற்றுமை கருத்து கல்வியுடன் தொடர்புபடுத்துவது எது? டர்கைம்ங்கிறது ஒரு ஆய்வாளர் தான். அவரோட கோட்ஸ் என்ன அப்படின்னா உயிரியல் ஒற்றுமை. ஸோ உயிரியல் ஒற்றுமைப்படுத்தின கோட்ஸ் கல்வி கல்வி ரிலேட்டடாக எது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எளிய சீரான கல்வி கண்டிப்பாக கிடையாது. உயிரியல் ஒற்றுமையில் எளிய சீரான கல்வி பணி இதில் வரல. சிக்கலான சமூகத்தின் தொழில் பிரிவு சிறப்பு கல்வி மேபி இது இருக்கலாம். ஏன்னா சிறப்பு கல்வியும் இருக்குது, தொழிலும் இருக்குது. இதில் எழுத்து பயிற்சி, எழுத்து பயிற்சி நம்ம கல்வி ரிலேட்டடாக படிக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல. கல்வியியல் பயிற்சி, கல்வியியல் பயிற்சி சின்ன குழந்தைகளுக்கு தேவையற்றது. ஸோ சிக்கலான சமூகத்தில் ஒரு தொழில் பிரிவும் சிறப்பு கல்வியும் எப்படி இருக்குதுன்னு பார்க்கக்கூடியதான் என்னது அப்படின்னா உயிரியல் ரீதியான ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்விக்கு ரிலேட்டடாக டர்கைமின் அப்படிங்கிற அறிவர் அறிஞர் குறிப்பிட்டிருக்காரு. ஓகே, அடுத்ததான் ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். இது என்ன சொல்லியிருக்காங்கன்னு, கல்வி என்பது நபர்களை மாற்றப்படும் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒத்திசைவுக்கு கற்றுத்தர வேண்டும் என்றவர் யார்? ஓகேவா, கல்விங்கிறது நபர்களை மாற்றப்படும் சூழ்நிலைக்கு ஏற்ப ஒத்திசைவிற்கு கற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ நைன்த்து கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஹெர்பர்ட் ஸ்பென்சர். ஓகேவா, ஆன்சர் என்ன அப்படின்னா ஹெர்பர்ட் ஸ்பென்சர். எதனால் இப்போ இதிலே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸு சமூகவியல் தந்தை ஒரு சின்ன ஷார்ட்கட்ஸ் வச்சு நம்ம பார்த்தோம் அப்படி தானே. சமூகவியல் தந்தை பார்த்தோன்னே உங்களுக்கு இப்போ நான் சொன்னோடனே ஞாபகம் வருதா அந்த நேம் என்ன அப்படின்னு காம், அகஸ்டஸ் காம் அப்படிங்கிறவர் நமக்கு ஞாபகம் வரணும். அதே மாதிரி கல்வி ரீதியாக அடுத்ததாக நம்ம பார்த்த ஒரு கொஸ்டின்ஸ் என்னென்னா நைன்த் கொஸ்டின், கல்விங்கிறது நபர்களை மாற்றப்படக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்கள ஒத்திசிச்சு அதுக்கப்புறமா கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னது யார் அப்படின்னா ஹெர்பர்ட் ஸ்பென்சர் அப்படிங்கிறவர். ஓகே, அடுத்ததாக டென்த் கொஸ்டின் பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். பிஜிடிஆர்பியில் psychology ரிலேட்டடாக நமக்கு ரிப்பீட்டடாக கேட்க கேட்ட ஒரு கேள்விகள். ஸோ இதெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் கல்வி நிலையமான அகாடமி நிறுவியவர் யார்? ஓகேவா, முதல் கல்வி நிலையமான அகாடமியை நிறுவியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பாருங்கள், Aristotle, Russell, Plato, John. Answer என்ன அப்படின்னா பிளாட்டோ. ஓகேவா, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். ஒரு அகாடமி நிறுவ நமக்கு கண்டிப்பாக என்ன வேணும்? ஒரு ஃப்ளாட் வேணும், அப்படி தானே? ஒன்று ஃப்ளாட் வேணும், அல்ல ஃப்ளாட் போட்டு விற்கிற ஒரு பிளேஸ் வேணும். ஸோ ஃப்ளாட் அப்படின்னாலே நமக்கு அகாடமியை முத முதல்ல நிறுவனவங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக பாருங்கள், பதினொன்றாவது கேள்வி, கல்வி தாராளமயமாக்கல் முதன்மையாக உள்ளடக்குவது எது? கொஸ்டின் பாருங்கள், கல்வியில் தாராளமயமாக்கல், கல்விலையும் என்ன இருக்குன்னா மூன்று மயமாக்கல் இருக்குது. தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ கல்வியில் தாராளமயமாக்கல் அப்படிங்கிற பொசிஷனில் முதன்மையாக உள்ளடக்குவது எதை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தாராளமயமாக்கல் எதை உள்ளடக்குது அப்படின்னு சொன்னால் அரசாங்க கட்டுப்பாடு கண்டிப்பாக கிடையாது. சந்தை வழிமுறை, தனியார் துறை பங்களிப்பு. ஆன்சர் என்னென்னா டி. ஓகேவா, சந்தை வழிமுறையும் அதில் இருக்கும், தனியார் துறை பங்களிப்பு இருந்தால் தான் அது தாராளமயமாகும். ஓகேவா, அடுத்ததாக பாருங்கள், இந்த கொஷின் டுவெல்த்து கொஷின்லாம் ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா, விமர்சன கற்பித்தல் முறையை உருவாக்குனது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். Option A Carlos Marx, Herbert Spencer, Paulo Freire, எதிர். ஓகேவா, எமிர். ஓகேவா, இது எதிர் இல்லை, எமிர். ஓகே, டுவெல்த்து கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாலோ பிரேவ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, நம்மளை ஒருத்தவங்க விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அவங்கள ஃபாலோ பண்ண மாட்டோம். ஓகேவா, ஆப்போசிட் ரியாக்ஷன்ஸில் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளை ஒருத்தவங்க விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அவங்கள ஃபாலோ பண்ண மாட்டோம். அப்போது விமர்சன கற்பித்தல் அப்படின்னாலே ஃபாலோ பிரை அப்படிங்கிறவர் உருவாக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக பதிமூன்றாவது கேள்வி பாருங்கள், விமர்சன கற்பித்தல் எதை வலியுறுத்துது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விமர்சன விழி விழிப்புணர்வு தான். அடக்குமுறை நிலைமைகளில் மாற்றம். கண்டிப்பாக ஒருத்தவங்க விமர்சனம் பண்ணால் நம்மக்கிட்ட அது என்ன தப்புன்னு நம்ம ரியலைஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் நமக்குள்ளே பண்ணியிருப்போம். ஸோ அடக்குமுறை நிலைமைகளில் மாற்றம், சார்பற்ற கல்வி கிடையாது. ஸோ ஆன்சர் என்னென்னா டி, ஏ மற்றும் பி. எப்போவுமே நாலு ஆப்ஷன்ஸுமே ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆன்சர்ஸ் நோட் பண்ணணும். ஓகேவா, அடுத்ததாக ஃபோர்டீன்த்து கொஸ்டின் பாருங்கள். பள்ளிகளில் உடல் நல கல்வியின் முக்கியத்துவம் என்ன? உடல் நல கல்வி பிடி பீரியட். நமக்கும் ஸ்கூலில் நிறைய டைம் ஃபிசிக்கல் எஜுகேஷன் பீரியட்ஸ் இருக்கும். யாருமே அதை சரியாக அட்டன் பண்ணியிருக்கவே மாட்டோம் ஒரு ஸ்டேஜ், ஒரு சடனாக ஸ்டேஜுக்கு அப்புறம். ஸோ அந்த உடல் நல கல்வியோட முக்கியத்துவம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நோய் தடுப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா நோய் தடுப்பு நம்ம டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறது, டெய்லி கேம் பண்ணுறதுனால நோய் தடுப்பு இருக்கும். ஊட்டச்சத்து பெறுதல் அப்படிங்கிறது இதில் வருமா? நிச்சயமாக வராது. ஏன்னா சாப்பிட்டா தான் ஊட்டச்சத்து வரும், எக்ஸசைஸ் பண்ணால் ஊட்டச்சத்து வராது. ஆரோக்கியமான வாழ்வு, நம்ம டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா நிச்சயமாக ஆரோக்கியமான வாழ்வு இருக்கும். ஆன்சர் என்ன அப்படின்னா ஏ மற்றும் சி. ஓகேவா, ஓகே, அடுத்ததாக பாருங்கள் பதினைந்தாவது கேள்வி, இயற்கை சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இயற்கை சிறந்த ஆசான், இயற்கையை சிறந்த ஆசான் சொன்னது யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். இதில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ரவீந்திரநாத் தாகூர் ரவீந்திரநாத் தாகூர் யாருடைய பிள்ளை அப்படின்னா, அதாவது இவரோட தகப்பர் அப்பா யார் அப்படின்னா தேவேந்திரநாத் தாகூர். ஓகேவா? தேவேந்திரநாத் தாகூர் சாந்தி நிகேதன் அப்படிங்கிற ஒரு காலேஜஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அங்கே தான் யார் படித்தாங்கன்னா நேருவோட மகள் இந்திரா காந்தி. ஓகேவா? கல்கத்தாவில் இருக்கும். அங்கே தான் இந்திரா காந்தி அவங்க படித்தாங்க, ரவீந்திரநாத் தாகூர் அவங்களோட காலேஜஸில். அடுத்ததான் நம்ம இதில் நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா விவேகானந்தர். விவேகானந்தர் ராமகிருஷ்ண தபோவனம்னு சொல்லக்கூடிய ராமகிருஷ்ணரோட சீடராக இருப்பார். இவர் இவரோட பர்த் எங்கன்னா கல்கத்தாவில் தான் இருந்திருக்கும். ஸோ விவேகானந்தரோட இயற்பெயர்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா நரேந்திரநாத் தத்தா. நரேந்திரநாத் தத்தா. ஓகேவா? அடுத்ததான் நேரு. நேருலையுமே ரெண்டு நேரு இருப்பாங்க. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி சம்திங்கில் இருக்கக்கூடிய நேரு யார் அப்படின்னா மோதிலால் நேரு. நம்மளோட இப்போ சோசியல் இதில் பிஜிடிஆர்பியில் சோசியல் டிபார்ட்மெண்ட், பொலிட்டிக்கல் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நிச்சயமாக மோதிலால் நேரு யாருன்னா தெரிஞ்சிருக்கும். மோதிலால் நேரு தான் நம்மளோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் நேரு அறிக்கை கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வெளியிட்டிருப்பாங்க. அது வந்து நேருவோட அப்பா மோதிலால் நேரு. இன்னொரு நேரு யார் அப்படின்னா நம்ம சுதந்திரம் அடையும் போது நைன்டீன் ஃபார்ட்டி செவன் சம்திங்கில் நம்ம பார்த்தவர் ஜவஹர்லால் நேரு. ஓகேவா? இந்த நேருலையும் ரெண்டு பேர் இருக்காங்க. ரவீந்திரநாத் தாகூர், தேவேந்திரநாத் தாகூர் அவரோட அப்பா, ரவீந்திரநாத் தாகூர் பையன். விவேகானந்தரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா நரேந்திரநாத் தத்தா. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கொஷின்ஸ் என்ன அப்படின்னா ஃபிஃப்டீன்த் கொஷின், இயற்கை சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா நவீந்திரநாத் ரவீந்திரநாத் தாகூர். ஓகேவா? அடுத்ததாக பதினாறாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. மரபான கட்டுப்படுத்தும் மரபான கட்டுப்படுத்தக்கூடிய கல்வியை நிராகரித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? மரபான கட்டுப்படுத்தக்கூடிய கல்வியை நிராகரித்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணமூர்த்தி. ஓகேவா? ஆன்சர் என்ன அப்படின்னா பி கிருஷ்ணமூர்த்தி. அடுத்ததாக பாருங்க பதினேழாவது கேள்வி, சமத்துவத்தை ஊக்குவிக்கவும் பாகுபாட்டை ஒழிக்கவும். ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, சமத்துவத்தை ஊக்குவிக்கணும், பாகுபாட்டை ஒழிக்கணும், ரெண்டுக்கும் உதவியாக இருக்கிறது எது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். சமூக அடுக்குப்படுத்துதல், சமூக இயக்கம், சமூக நீதிக்கான கல்வி, சமூக மாற்றம். ஸோ அடுக்குப்படுத்துதல்ங்கிறது ஒரு செட்டன் ஆஃப் ஜென்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை நம்ம இந்த மாதிரிலாம் கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சமூக இயக்கம் அப்படின்னா அவங்க வந்து ஆல்ரெடி இருந்த நம்மளோட பண்பாடுகளில் இந்த இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு, நம்ம இதை மறுபடியும் அந் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சமூக நீதிக்கான கல்வி, இதுதான் ஒரு சில்ட்ரன்ஸ்ட்டை நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சின்ன குழந்தைங்கிட்ட இருந்தே அந்த சமூக நீதியை கொண்டு வந்தால் தான் நம்ம சமத்துவத்தை ஊக்குவிக்கவும் முடியும், பாகுபாட்டை ஒழிக்கவும் முடியும். ஸோ ஆன்சர் இதுதான். சமூக மாற்றம்ங்கிறது இதில் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆல்ரெடி சமூக இயக்கத்தின் மூலமாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கும் தெரியுமா, அந்த விஷயங்களை பற்றி பரவலாக விழிப்புணர்வு கொண்டு வர்றது தான் என்ன அப்படின்னா சமூக மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்ததாக பாருங்கள், பதினெட்டாவது கேள்வி. நிச்சயமாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கொஷின்ஸ், ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். எஸ்டிஜி அதோட விரிவாக்கம் முன்னாடியே நம்ம ஒரு கொஷின்ஸ் பார்த்தோம். ஸோ இப்போ எஸ்டிஜி பார்த்தோன்னே உங்களுக்கு நம்ம படித்த அந்த கோல் ஞாபகம் வருதுன்னா உடனே நம்மளோட யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் winxclass அகாடமியோட கமெண்ட் பாக்ஸில் போய் அந்த கேள்விக்கான ஆன்சர்ஸ் என்னன்னு கரெக்டாக உடனே சொல்லுங்கள் இப்போவுமே லைவ்லேயும். ஓகேவா? ஸோ எஸ்டிஜி அப்படிங்கிறதுல நம்ம முன்னாடியே பார்த்த ஒரு தேர்ட் கொஸ்டினோ ஃபோர்த் கொஸ்டினோ பார்த்தோம். தரமான கல்வி அப்படிங்கிற எஸ்டிஜியோட குறிக்கோள் என்னன்னு சொல்லி பார்த்தோம். ஆன்சர் என்னன்னா அதுக்கு ஃபோர். ஓகேவா? எஸ்டிஜியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். மொத்தம் பதினேழு குறிக்கோள்கள் இருக்குது, பதினேழையுமே படித்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஏதாவது கேட்பாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து ரீட் பண்ணும்போது கண்டிப்பாக கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம். ஸோ தெளிவாக இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் மட்டும் பார்க்கலாம். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல். ஓகேவா? சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் எஸ்டிஜி அப்படிங்கிறது. ஓகே, அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி பாருங்கள். கல்வி என்பது, கல்விங்கிறது என்ன? கண்டிப்பாக ஒரு உடல் தொகுதி நமக்கு கொண்டு வந்துடும், நம்ம நிச்சயமாக தூய்மையாக இருப்போம், மனநலம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஸோ இவை அனைத்தும் எல்லாமே சேர்ந்தது தான் நமக்கு கல்வி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, அடுத்ததான் இருபதாவது கேள்வி பாருங்கள். The village college என்ன குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள். The village college என்ற வெளியீட்டின் அடிப்படையில் சமுதாய பள்ளியை முதல் முதலில் நிறுவியவர். என்ன கொஸ்டின்ஸ்னு பாருங்கள். சமுதாய பள்ளி, சமுதாய பள்ளியை முதல் முதல்ல நிறுவனது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஹென்றி மோரிஸ். ஓகேவா? John Dewey, Gandhi, Henry Morris, இட்லிச். இது இதெல்லாம் காந்தி மட்டும் தான் இந்திய நாட்டை சேர்ந்தவர், மற்ற எல்லாருமே வெளிநாட்டை சேர்ந்தவர். ஸோ நமக்கு கொஸ்டின்ஸ் பார்க்கும்போதே தெரியுது வில்லேஜ் காலேஜ் அப்படின்னு சொல்கிறது கண்டிப்பாக ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவராக தான் இருக்கும். ஹென்றி மோரிஸ் அப்படிங்கிறவர் கொண்டு வந்தார், சமுதாய பள்ளியை முதன் முதல்ல நிறுவனவர். அடுத்ததாக பாருங்கள், இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின். எந்த ஆசிரமம் மனித ஒற்றுமை உயர்வானது? ஓகேவா? என்ன சொல்லியிருக்கு பாருங்க, மனித ஒற்றுமை உயர்வானது என்பதை பிரதிபலிக்கிறது. ஆக்சுவலாக பாருங்கள், நாலு ஆப்ஷனுமே நாலு ஆசிரமும் இப்பவுமே இருக்குது. ராமகிருஷ்ண மடம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ராமகிருஷ்ண தபோவனம் அப்படிங்கிற பேரில் இப்போவுமே இந்த ஜென்ரேஷன்லையுமே நிறைய பிளேசஸில் ஆக்சுவலாக இந்த திண்டுக்கல், திருநெல்வேலி, சென்னை, அந்தமான் இந்த மாதிரி இந்தியாவில் வட இந்தியாவில் அதிகமாக இருக்கும். ஸோ இந்தியாவில் தமிழ்நாட்டிலையுமே அதிகபட்சமாக நிறைய காலேஜஸ் ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ என்ன மாதிரியான காலேஜஸ் ஸ்கூல் இருக்கும் அப்படின்னா சாரதா பவன், ராமகிருஷ்ண பவன், தபோவனம் அப்படிங்கிற பேர்லேயும் இருக்கும். சாரதா காலேஜஸ் இருக்கும். அதாவது ஜென்ஸுக்கு ஒரு தனியாக அவங்களுக்கு மட்டும், இப்போ எல்லாருமே என்ன பார்ப்போம், லேடிஸ் காலேஜ் தான் தனியாக பார்த்துருப்போம். ஜென்ஸுக்கு ஒரு காலேஜஸ் தனியாக இருக்குது அப்படின்னா அது ராமகிருஷ்ண தபோவனத்துலேருந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ ராமகிருஷ்ண மடம், ராமகிருஷ்ணர் யார் அப்படின்னா கல்கத்தாவில் பிறந்த மனிதர்களுக்கு நிறைய அட்வைஸ் சொல்லுவாங்கள்ல, இந்த நம்ம பார்ப்போம்ல விவேகானந்தர், தயானந்த சரஸ்வதி, இவங்க மாதிரி சமூக மாற்ற சீர்திருத்தங்கள் இருக்கலாம், அதில் ஒரு முக்கியமாக பங்களிக்கக்கூடியவர் இவர். காளியம்மன் கோவில் பூசாரியாக இருப்பார். இவரோட மனைவி தான் யார் அப்படின்னா சாரதா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ராமகிருஷ்ண மடம். அடுத்ததான் அரவிந்தர் ஆசிரமம், விவேகானந்தர் ஆசிரமம். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு பாயிண்ட் என்னென்னா ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ணரோட சீடர் தான் யார் அப்படின்னா விவேகானந்தர். ராமகிருஷ்ணர் இறந்ததுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் விவேகானந்தர் தான் ராமகிருஷ்ண மடம் அப்படிங்கிற ஒன்றையே ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்திருப்பார். அடுத்ததாக காந்தி ஆசிரமம், சபர்மதி ஆசிரமம்னு சொல்லி படிப்போம்ல, அந்த மாதிரி காந்தியுமே நிறைய இடத்துல ஆசிரமம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ மனித ஒற்றுமை உயர்வானது அப்படின்னு சொல்லி சொன்ன ஆசிரமம் எதுனா அரவிந்தர் ஆசிரமம். இது இப்போவுமே ஜென்ரேட் ஆகிட்டு தான் இருக்குது. எங்கே அப்படின்னா புதுச்சேரி, அதாவது பாண்டிச்சேரின்னு சொல்லக்கூடிய பிளேஸில் அரவிந்தர், ஸ்ரீ அரவிந்தர்னு சொல்லுவோம், அவரோட ஆசிரமம் இப்போவுமே இருக்குது. ஓகேவா? அடுத்து டுவெண்ட்டி செவன்த் கொஸ்டின் பாருங்கள். கல்வியில் ஆணுக்கு பெண் சமம் என்ற கருத்தை முதல் முதலில் வெளிக்கொண்டு வந்தவர். ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. ஓகே, அடுத்த கொஸ்டின் ரொம்ப important. N C T E sorry N C T E இது நிச்சயமாக நமக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு PGTRB டீச்சர்ஸ் ஆக போகிறோம். ஸோ இது தெரியாமல் நம்ம ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணக்கூடாது. ஸோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஒரு டூ மினிட்ஸ் கேப் இருக்குது. இதில் யோசிச்சுட்டு கன்ஃபார்மாக உங்களுக்கு இது ஆன்சர் தெரியுதுன்னா கமெண்ட்டில் போய் இப்போவுமே பண்ணுங்கள். என்சிடியோட விரிவாக்கம். ஸோ ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். National Council for Technical Education, National Centre for Teacher Education, National Council for Teacher Education, none of these above. ஓகேவா? ஆன்சர் என்னென்னா National Council for Teacher Education. இதுதான் என்சிடியோட விரிவாக்கம். இதன் இதன் கீழ் தான் நம்ம இனிமேல் வேலை செய்வோம் பிஜிடிஆர்பியில் ஒர்க் கிடச்சதுக்கப்புறம். ஓகேவா? ஸோ அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி பாருங்கள். கல்வியில் கலாச்சார மூலதனம். ஓகேவா? கல்வியில் கலாச்சார மூலதனம் அப்படிங்கிறத கொண்டு வந்த கொண்டிருந்தவர் யார்? பியர் பியூட்டி. ஓகேவா? பியர் பியூட்டிங்கிறவர் தான் என்ன செஞ்சாருன்னா கல்வியில் கலாச்சார மூலதனம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வச்சுருந்தாரு. அடுத்ததான் இருபத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்கள். டர்கைமின் தற்கொலை ஆய்வின் கருத்து எது? ஓகேவா? டர்கைம் அப்படிங்கிறவரை பற்றி முன்னாடியே ஒரு கேள்வி பார்த்துருந்தோம், ஞாபகம் இருக்கான்னு ஒன் டைம் ரீகால் பண்ணி பாருங்கள். தற்கொலை ஆய்வோட கருத்து, அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா தற்கொலை ஆய்வு ஒன்று நடத்திருப்பாரு. அதோட கருத்துக்கள் எதை மீன் பண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நெறிமுறையின்மை. ஓகேவா? ஆன்சர் என்ன அப்படின்னா நெறிமுறையின்மை. ஓகே, அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி பாருங்கள். அறிவின் இயல்பும் மூலங்களும் தொடர்புடையது எது? ஓகேவா? கல்வி, நம்ம படிக்கிறது எல்லாமே கல்வி ரிலேட்டடாக. ஸோ கல்வியில் அறிவின் இயல்பும் மூலங்களும் தொடர்புடையது எது? ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள். Ontology, epistemology, axiology, none of these above. So இதுக்கு தமிழில் உங்களுக்கு தெரிஞ்சாலே ஈஸியாக இந்த கொஷின்ஸ் நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஆன்டாலஜி அப்படின்னா மெய்யியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? ஆன்டாலஜி அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஷின் ஃபஸ்ட்டு ஆப்ஷன்ஸ்க்கு மெய்யியல் அப்படின்னு சொல்லுவோம். எபிஸ்டோலாமஜி அப்படின்னா அறிவாய்வியல். ஓகேவா? அறிவாய்வியல்.
அடுத்ததான் ஆக்சியாலஜி அப்படின்னா மதிப்பியல். ஓகேவா? ஆக்சியாலஜி அப்படின்னா மதிப்பியல். ஸோ நமக்கு கொஷின்மே என்ன கேட்டிருக்காங்க? அறிவின் இயல்பும் மூலங்களும் தொடர்புடையது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னென்னா எபிஸ்டோமாலஜி. ஓகேவா? ஆன்சர் என்ன அப்படின்னா எபிஸ்டோமாலஜி. அடுத்ததான் அடுத்ததாக பாருங்கள், முதல் முன் தொடக்க பள்ளியை உருவாக்கியவர் யார்? ஓகேவா? ஆப்ஷன் பாருங்கள், ரோசூஸ், பாசல் டோல்ஜி, பிரிட் ப்ரேஃபில், எதுவும் இல்லை. ஓகேவா? முதல் முன் தொடக்க பள்ளியை உருவாக்குனவர் யார் அப்படின்னா பிரிட்ஜ் ப்ரோஃபில். இதே மாதிரி சமுதாய ஸ்கூலை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணவர் யாருன்னு பார்த்தோம். அதே மாதிரி கல்விக் கொள்கை நை நைல் தவோனி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். படிக்கும்போது அதையும் இன்னொரு டைம் ரீகால் பண்ணியே பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்ததாக பாருங்கள், கல்வி என்பது நிர்வாக அமைப்புகளையும் உற்பத்தியையும் வடிவமைக்கிறது என்றவர் யார்? ஓகேவா? கல்விங்கிறது நிர்வாக அமைப்பையும் உற்பத்தியையும் வடிவமைக்குது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா மார்க்ஸ் வெபர். ஓகேவா? இது யார் அப்படின்னா மார்க்ஸ் வெபர். அடுத்ததான் இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. நம்ம முன்னாடியே பார்த்தோம் அப்படி தானே, தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் இது எல்லாமே கல்விலையும் இருக்கும்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அது ரிலேட்டடாக ஒரு கொஷின்ஸ் இருக்கு பாருங்க. கல்வியில் டிஜிட்டல் வசதிகள் மற்றும் பண்பாட்டு பரிமாற்றம் நடி நடைபெறுவது எதில்? ஓகேவா? நமக்கு பார்த்தோன்னே தெரியுது, டிஜிட்டல் வசதி, பண்பாட்டு பரிமாற்றம் ரெண்டுமே உலகமயமாக்கல்ல தான் இருக்கும். தனியார் மயமாக்கல்ல தனியார் ரிலேட்டடாக தான் இருக்கும். தாராளமயமாக்கல் அப்போலே டெஃபினேஷன் என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம். அப்போ மீதி இருக்க ஆப்ஷன்ஸ் என்ன? டிஜிட்டல் வசதியும் பண்பாட்டு பரிமாற்றம்னா நமக்கு உலகமயமாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு இருக்கும் கொஷின். அடுத்ததான் முப்பதாவது கேள்வி பாருங்கள். ஆசிரியர் ஒரு வழிகாட்டி, கட்டாயப்படுத்துபவர் அல்ல அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆசிரியர் வந்து ஒரு வழிகாட்டியாக தான் எப்பவும் இருப்பாங்க, கட்டாயப்படுத்துபவர் அல்ல அப்படின்னு சொல்லி கூறினவர் யார் அப்படின்னா அரவிந்தர். ஸோ இந்த செகண்ட் யூனிட்ல நமக்கு ரிப்பீட்டடாக தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய சாரி தமிழ் தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய அறிஞர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அரவிந்தர் கண்டிப்பாக வருவாங்க, தயானந்த சரஸ்வதி வருவாங்க. ஸோ ராமலிங்க அடிகள் அது வந்து இந்த யூனிட்ல எல்லாம், மற்றபடி ராமலிங்க அடிகள் இவங்களை பற்றின ரிலேட்டடாக கொஷின்ஸ்லாம் நமக்கு நிச்சயமாக வரலாம். ஓகே மேம். ஸோ இந்தியா ரிலேட்டட்லையுமே காந்திஜி, தாகூர், விவேகானந்தர் நமக்கு சிலபஸ்லேயே கரெக்டாக மென்ஷன் பண்ணி நிறைய பேரை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் கரெக்டாக ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க. எல்லா ரிலேட்டடாக செகண்ட் யூனிட் ரிலேட்டடாக எல்லா டாபிக் ரிலேட்டடாகவுமே நம்ம கொஷின்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ முப்பது கொஷின்ஸுமே நம்ம நல்லா பார்த்துருக்கோம். இதில் நிறைய இம்பார்ட்டண்டான கொஷின்ஸும் இருக்குது. எஸ்டிஜியோட கோல்லாம் மறந்துடவே மறந்துடாதீங்க. முடிஞ்ச வரை அந்த பதினேழு கோலுமே ஷார்ட்கட்ஸ் ஏதாவது வச்சு நம்ம படிக்கணும்னா கூட தெளிவாகவே படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ எஸ் எஸ்டிஜியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு சொல்லி பார்த்தோம். இந்த எஸ்டிஜி வந்து இந்தியாவும் தனியாக ஃபாலோ பண்ணுது, தமிழ்நாடும் தனியாக ஃபாலோ பண்ணுது. ஓகேவா? தமிழ்நாட்டில் என்ன கோல் எந்த இயரில் வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, இந்தியாவில் உள்ளதுமே பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்த யூனிட் அக்டோபர் டுவெல் நமக்கு எக்ஸாம், அடுத்தடுத்த யூனிட் கண்டினியூவாக நம்மளோட winxclass academy YouTube சேனலில் பார்த்துட்டு தான் இருக்க போகிறோம். முப்பது முப்பது கொஸ்டின் அந்தந்த யூனிட்டில் உள்ளது ஆப்ஷன்ஸ் வித் எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட பார்க்க போகிறோம். ஸோ winxclass academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.